எல்லோருக்கும் வணக்கம். நான் திருமாறன் ஜி பேசுகிறேன். இந்த ராமேஸ்வரம் தீவில் சாலினின்னு ஒரு குழந்தைய முனிராஜ் என்ற ஒரு மீன் பிடிக்கிற பையன் காதலிக்க மறுத்ததனால கொலை செய்யப்பட்டிருக்கு. அந்த குழந்தை அந்த குழந்தை கொலை செய்யப்பட்ட பிறகு அதை முதலுதவி செய்வதற்கு ஆம்புலன்ஸ் வசதி கூட இல்லாமல் அதை பைக்கில் கொண்டுட்டு போயிருக்காங்க. அந்த குழந்தை இறந்துருச்சு. அந்த குழந்தை இறப்பதற்கு முன்பாக அதனுடைய கனவுகள் புதைக்கப்பட்டிருக்கு. பெற்றோர்கள் அந்த குழந்தைக்கு எப்படியெல்லாம் பாராட்டி சீராட்டி வளர்த்திருப்பார்கள் என்பது பெண் பிள்ளையை பெற்ற நபர்களுக்கு தெரியும். ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்திற்கு செல்கிறது. அந்த பிள்ளையை தொடர்ந்து ஒரு காவாலி நாய், அந்த நாய் என்ன செய்யுதுன்னா தொடர்ந்து பின்னாலேயே போகுது. அந்த பிள்ளை பல முறை சொல்லுது, பெற்றவங்க வீட்டில் போய் சொல்லுது, ஒழுக்கமான பிள்ளைகள், நாங்கள் பெற்று வளர்க்குற பிள்ளைகள் தருதலையா ரோட்டில் திரிகிற நாய்கள்னால எப்படி வேட்டையாடப்படுது, கடிச்சு குதறப்படுது அப்படின்றத தமிழக மக்கள் உணர்ந்துக்கணுன்றக்காண்டி தான் நான் அதை நான் பேசுகிறேன். அந்த குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போது இவன் டார்ச்சர் பண்ணுறான். பெற்றவங்ககிட்ட வந்து சொல்லுது. பெற்றவங்ககிட்ட சொன்னதுக்கு அப்புறம் அவங்க பெற்றவங்க அவன் வீட்டில் போய் கண்டிக்கிறாங்க. அந்த முனிராஜுன்ற நாய் வீட்டில் போய் கண்டிக்கிறாங்க. அதற்காக அந்த பெண்ணை வழிமறித்து கழுத்திலேயே கத்தியால குத்தி கொலை செஞ்சிருக்கான். என்னுடைய கேள்வி, இரவு பன்னெண்டு மணிக்கு யார் எந்த பெண்கள் சுதந்திரமாக இந்தியாவில் நடமாடுகிறார்களோ அன்றுதான் சுதந்திரம் சொல்லி மகாத்மா காந்தி சொன்னார். ஆனா இந்த திராவிட மாடல் ஆட்சியில காலையில மத்தியானம் பகல்ல பெண்கள் நடமாட முடியல. ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு போனா வாத்தியார் கையை பிடிச்சி இழுக்கிறான். இந்த பெண்கள் வேலைக்கு போனா அங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. சரி, ஓய்வுல வீட்டில் இருக்கலாம்னு சொன்னா அறுபது வயசு கிழவியை கற்பழிக்கிறான் தமிழ்நாட்டில். இது நாடா இல்ல சுடுகாடா? ஒரு இத இந்த நிகழ்வுகள்லாம் ஏதோ என்ற ஒரு நாள் நடப்பதல்ல, அன்றாட நிகழ்வாக. கொலை என்பது அன்றாட தங்க விலை எப்படி நம்ம பார்க்கிறோமோ, காய்கறி விலைகளை நாம் எப்படி பேப்பரில் படிக்கிறோமோ, ஊடகத்தில் பார்க்கிறோமோ, அதே போல பெண்கள் கொலை கொலை கொள்ளை கற்பழிப்பு என்பது அன்றாட நிகழ்வாக ஆகிவிட்டது இந்த திராவிட மாடல் ஆட்சியில். இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்கார்ல, அன்பில் பொய்யாமொழி, அம்மை மகேஷ் பொய்யாமொழி, அவர் இதுவரைக்கும் இந்த கொலைக்கு பள்ளிக்கூடத்திற்கு சீருடை, இப்ப சீருடையில போன காவல்துறை காவல் ஆய்வாளருக்கோ காவல்துறை நண்பர்களுக்கோ ஏதாவது ஆயிடுச்சுன்னா உடனே காவல்துறையிலேருந்து முதலமைச்சர்லேருந்து கண்டனம் தெரிவிக்கிறீங்களே. அந்த துறையை சேர்ந்த முதலமைச்சர் ஸ்டாலின் முதற்கொண்டு, ஐஜி முதற்கொண்டு, டிஐஜி முதற்கொண்டு, எஸ்ஐலேருந்து எல்லாருக்கும் அவருக்கு நீங்கள் வந்து சீருடையில் இருந்தால் உரிய மரியாதையை நீங்கள் கொடுக்குறீங்க. ஆனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அந்த இறந்த பெண் சீருடையில் இறந்திருக்கு, அதுக்கு நீ இன்ன வரைக்கும் ஒரு கண்டனமோ படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோவை இன்ன வரைக்கும் போடலை. இந்த அவேர்னஸ் வீடியோவை மகாவிஷ்ணுன்னு ஒரு பையன் வீட்டுக்கு ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு சாமி எல்லாத்துக்குன்னு சொன்னார், எப்பா இப்படியெல்லாம் நான் சொசைட்டியில் நடக்குது, நீங்களாம் ஜாக்கிரதையாக இருங்க, பெண்கள் வந்து அப்பா அம்மா பட்ட கஷ்டங்களை உணருங்க, தவறான காதல் விலையில வெறி நாய்கள் ரோட்டில் நடமாடுது, அந்த வெறி நாய்கள் வேட்டைக்கு நீங்கள் ஆளாயிராதீங்கன்னு சொல்லி மகாவிஷ்ணுன்னு ஒரு தம்பி வந்து பள்ளிக்கூடத்தில் பேசுனதுக்கு இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எம்பிட்டு டான்ஸ் ஆடுனேன், என் ஏரியாக்குள்ள வந்துட்டு போயிட்டு உன்னை விட மாட்டேன்னு சொல்லி அந்த மகாவிஷ்ணுவை எத்தனை தடவை நீ சிறைச்சாலையில் வச்சு சித்திரவதை பண்ண. ஆனால் இன்னைக்கு கொலை நடந்திருக்கேன், வாயை மூடிக்கிட்டு பொத்தை ஐம்புலைந்து பொத்திக்கிட்டு உட்காந்துருக்கார் அமைச்சர். சொல்லுங்க, ஒரு பெண் பிள்ளைகள் இது வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் காதலிக்க மறுப்பதால் இருபத்தோரு குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கு. அது பெரியவர் வரை சிறியவர் வரை காதலிக்க மறுத்ததால் கொலை செய்யப்பட்டிருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் இளைஞர்கள்னால, எல்லா இளைஞர்களையும் சொல்லலை. பாடசாலையிலே காதலுக்காக படித்து பயிற்சி பெற்று வரக்கூடிய இளைஞர்களை நான் சொல்றேன். ஒரு கொலை நடந்துருச்சுன்னா அவங்க பெத்தவங்களை எஃப்ஐஆர்ல சேர்க்கணும், அவங்களை குண்டாஸ் போடணும், அவங்க வாழ்க்கையை அழிக்கணும்னு திட்டம் தீட்டி வேலை பார்க்கறதுல இந்த ஊடக வேசி ஊடகம். அந்த வேசி ஊடகம் இது வரைக்கும் இதை எதை பத்தியும் பேசல. திமுகவின் கைக்கூலியாக இருக்கக்கூடிய வேசி ஊடகங்களை சொல்றேன். பாலிமர் சேனல் மட்டும்தான் இந்த செய்தியை வெளியே கொண்டு வந்துச்சு. வேற எந்த சேனலும் இதை கொண்டு வரல. எந்த சேனல்லையும் டிபேட் நடத்தல. ஆணவ கொலைக்கு நீங்க டிபேட் நடத்துறவங்களே இந்த கொலைக்கு என்ன பேர் வைப்பீங்க நீங்க? இந்த பெண் பிள்ளைகளை கொலை செய்யறவனுக்கு பேர் என்னடா வைப்பீங்க நீங்க? கேட்கிறேன், என்னடா வைப்பீங்க? இத்தனை குழந்தைகளை கொலை செய்யறானே, இதுக்கு பேர் என்னடா? இந்த பிள்ளைக்கு சாவுக்கு என்னடா காரணம்? காதலிக்க மறுத்ததுனால. தமிழ்நாட்டில் எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த டார்ச்சர் இருக்கு, ஒரு சில நாடக காதல் கூட்டத்தால். ஆனா திரைப்படம் என்ற பேர்ல ரெண்டு பேர் படம் எடுக்கிறான் பாரு, ரெண்டு நாய்ங்க படம் எடுக்குது பாரு, அவனுக்கெல்லாம் மரியாதையே கொடுக்க கூடாது. இந்த ரெண்டு நாய்ங்க பண்ற வேலைனாலதான் ரஞ்சித்து, இந்த மாரி செல்வராஜ், இந்த திருமுருகன் காந்தி, இந்த தோளான் துருக்கான் தொண்டான் இவெல்லாம் எங்கடா போனீங்க?
இதே ஒரே சமூகத்தை சேர்ந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவனை கொலை பண்றான், அதுக்கும் பொத்திக்கிறீங்க வாய. ஒரே சமூகத்தை சேர்ந்த பட்டியலினத்தை சேர்ந்தவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்றாங்க, அங்கேயும் கொலை நடக்குது, அதையும் பொத்திட்டு வேடிக்கை பார்க்குறீங்க. மாற்று சமுதாயத்துல யாராவது குறிப்பாக பல்வேறு சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கொலை செய்யப்பட்டா பொத்திக்கிறீங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துல கொலை செய்யப்பட்டா ஆடுறீங்க. தமிழ்நாடே தலைவிரிச்சு ஆடுது. அதுல யூடியூப்காரன் வந்துடுறான், டிவிக்காரன் வந்துடுறான், புரட்சியாளர் வந்துடுறான், எல்லா தலைவரும் போய் வட்டமிடுறீங்க. நான் கொலையை நியாயப்படுத்தி பேசல, எந்த கொலையை நியாயப்படுத்தி, எந்த கொலையும் வந்து ஒரு உயிரை கொல்ற அதிகாரம் எவனுக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது. ஆனால் ஒரு கொலை நடந்திருக்கு, அந்த பிள்ளையை ஃபர்ஸ்ட் எய்டு பண்றது கூட அங்க ராமேஸ்வர தீவுல ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லை. திராவிட மாடல் ஆட்சியில ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லை. எதுக்கு எடுத்தாலும் ராம்நாடு போங்க, ராம்நாடு போனா அப்புறம் அங்க ஆஸ்பத்திரி இருக்கு, டாக்டர் இருக்கான், அங்க எதுக்கு நீங்க செலவு பண்றீங்க? எதுக்கு அந்த தீவுல ஒரு ஒரு அசம்பாவிதம் நடந்தால் எல்லாரும் ராம்நாட்டுக்கு போங்க லெட்டர் கொடுக்கறதுக்கு ஒரு போஸ்ட்மேன் வேலையை பாக்குறீங்க அந்த ஆஸ்பத்திரியில. அந்த ஆஸ்பத்திரியில இருக்க டாக்டர்ஸ்ல என்ன பண்ற? எது எடுத்தாலும் நீ இங்க எந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லை, உடனே ராமநாடு போங்க. அப்புறம் உனக்கு எதுக்கு சம்பளம், உனக்கு எதுக்கு ஆஸ்பத்திரி, அதை மூடிட்டு போக வேண்டியதானே? நாங்க ராம்நாட்டே போயிட்டு போயிருவோம்ல. ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக போயிருந்தா அந்த குழந்தை பொழைச்சிருக்கும்ல. அந்த பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு போற வழியில அந்த ஆஸ்பத்திரியிலிருந்து ராம்நாடு கொண்டு போல ஆம்புலன்ஸ் இல்லை, பைக்கில் கொண்டு போயிருக்காங்க, செத்து போச்சு. அந்த குழந்தையினுடைய எதிர்காலம், சாவதற்கு முன்பாக அந்த குழந்தையினுடைய எண்ணங்கள் என்ன மாதிரிலாம் இருந்திருக்கும். தான் கடைசி நேரத்தில் தான் தந்தையை பார்க்க முடியலன்னு அந்த அந்த உயிர் ஏங்கி இருக்கும், தாயை பார்க்க முடியலன்னு சொல்லி அந்த உயிர் ஏங்கி இருக்கும், உடன் பிறந்த உறவினர்களை பார்க்க முடியலன்னு சொல்லி அந்த உயிர் ஏங்கி இருக்குமா ஏங்கி இருக்காதா? சொல்லுங்கடா. காதல் காதல்னு சொல்லி காமத்தோட அலையிற வெறி பிடிச்ச நாயலை நான் சொல்றேன், கேளுங்க, சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. பிடிக்கலைன்னா விலகி போகணும்டா. ஆனா உங்களோட வேலை அது இல்லை, நீங்க விலக மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுது, உங்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு இந்த பெண்களை ஏமாத்துறதுக்கு பயிற்சி அளிக்கப்படுது. நீ எப்படி போவ? அப்படி போனா உனக்கு செலவு பண்ண ஆசான் உன்னை விட்டுருவானா? ஒரு பிள்ளைய கூட காதலிச்சு கல்யாணம் பண்ண முடியல, உனக்கு இவ்வளவு நான் செலவு பண்றேன்னு சொல்லுவானா மாட்டானா? மனசாட்சி வேணாமாடா? ஒரு குழந்தைய கொல்றீங்க, ஒருத்த வாயை திறக்கலையடா, ஒரு பேப்பர்ல வரலையடா, ஒரு டிவியில வரலையடா. பட்டப்பகல்ல ஒரு குழந்தைய கொலை செய்யறான், அந்த குடும்பம் கதறது, அந்த பெத்த வயிறு எரியிறது. நான் ஒரு பிள்ளையை பெத்தன்ற முறையில சொல்றேன்டா, நாங்கெல்லாம் குழந்தைய பெத்த தகப்பன்ற முறையில சொல்றோம், வயிறே எரியுதுடா. ஒரு அமேசான் காட்டுல கூட பசி எடுத்தாதான்டா வேட்டையாடுது விலங்குகள்லாம். ஆனா நீங்க பசி எடுக்காமையே உங்க திமிருக்காகவும் சாதி வெறிக்காகவும் சாதியை வந்து உச்சத்துல கொண்டு போகணுன்றதுக்காண்டியுமே ஏன்டா அப்படி வெறி பிடிச்சு சாதி வெறி பிடிச்சு அலையிறீங்க?
அந்தந்த சமூகத்துல கல்யாணம் பண்ணுங்கடா, அந்தந்த சமூகத்திற்கு கலாச்சாரம் பண்பாடு நாகரிகம் இருக்குடா, அந்த சமூகத்துல கல்யாணம் பண்ணி கலாச்சாரம் நண்பா பண்பாடுகளை காப்பாத்துங்கடா நாங்க சொல்றோம். அதை கேட்க மாட்டேன்றீங்க. மாற்று மனத்துல போய் புடுங்கினாதான் உங்களுக்கு வந்து காதல் வருமாடா? ஏன்டா உங்க காதல் அசிங்கமான பிள்ளை பக்கம்லாம் வரமாட்டுது? காசுக்காரன் பணக்காரன் அழகான பிள்ளைக்கு தான் உங்க காதல் வருமாடா? வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு? இது காதல் இல்லடா, காமம், காம வெறி. காம வெறியின் உச்சத்துலதான் இந்த கொலை நடந்திருக்கு. என்ன சொல்ல போறார் ஸ்டாலின்? சொல்லுங்க ஸ்டாலின் முதலமைச்சர் சொல்லுங்க. இன்னும் நீங்க நூறு நாள் முதலமைச்சரா இருக்க போறீங்க, அதுக்கப்புறம் நீங்க வாழ்க்கையில இருக்க போறதில்ல. சொல்லுங்க, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? நீங்க தான் போலீஸ் மந்திரி, நீங்க தான் போலீஸ் மந்திரியா இருக்கீங்க. குழந்தைகள் இது வரைக்கும் இருபத்தோரு குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கோங்க ஆட்சியில. இது வரைக்கும் அவங்களுடைய நடவடிக்கை என்ன? அவனை குண்டாஸ் போட்டிருக்கீங்களா? அவனை பெத்தவங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கீங்களா? ஆனா இது மாற்று சமுதாயத்தில் நடந்தா உடனே அரெஸ்ட், குண்டாசு, தனிப்படை, தனி எஸ்பி, தனி கோர்ட்டு எல்லாம் வந்துடும். ஆனா எங்க பிள்ளைய செத்தா, மாற்று சமூகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள், மாற்று சாதியில பிறந்த சமூக குழந்தைகள் செத்தா நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? அம்பேத்கர் இதைத்தான் சொல்லி கொடுத்துட்டு போனாரா? சட்டம் என்பது அனைவருக்கும் சமமானதுன்னு சொல்லிட்டு போனாரா இல்லையா? ஆனா நீங்க ஒரு சாராருக்கு மட்டும் சட்டம், மற்றவனுக்கு சட்டம் கிடையாது. எந்த ஒரு அப்பனும் எந்த காதலையும் ஏத்துக்கிற மாட்டான், தெரிஞ்சுக்கங்க. ஆனா அதை முறைப்படி நான் பல மேடையில சொல்லியிருக்கேன், டேய் பெத்தவங்களுக்கு பிடிச்சா கட்டிட்டு போங்கடா, ஏன்டா வற்புறுத்துறீங்க? ஏன்டா வற்புறுத்தி நாடக காதல் பண்ணி அந்த குழந்தைகளை கொலை செய்யறீங்க? இதற்கு பொறுப்பேற்கக்கூடிய அரசாங்கம் இன்ன வரைக்கும் பொத்திக்கிட்டு வேடிக்கை பார்க்குதே. இதுமா நடக்காத மாதிரி டெய்லி அப்படி இப்படி தூசியை தட்டுற மாதிரி தட்டி விட்டு போறீங்களே, அப்போ உங்களுக்கு பழகி போச்சு. இன்னைக்கு எத்தனை கொலை? இன்னைக்கு நான் ஆறா, சரி பரவாயில்ல. ஏழாயிரம் கொலைகள் நடந்திருக்கு உங்க ஆட்சியில. பட்டியலிடவா நானு? இதுக்கு மார்க்கெட் தட்டிட்டு சப்போர்ட்டுக்கு வருவானடா, சப்போர்ட்டுக்கு வருவானடா. அந்த நாய்கள்லாம் எங்கடா போனாங்க? எல்லா உயிர் உயிர் தானடா, மற்ற உங்களுக்கு மட்டும் உயிர், எங்களுக்கெல்லாம் மசுராடா மயிரான்னு கேட்கிறேன். நாங்க ஒரு குழந்தைய கொலை பண்ணியிருக்கான், இன்ன வரைக்கும் ஒரு பய பதினேழு வயசுல அந்த குழந்தைக்கு பதினேழு வயசு. தமிழகத்தினுடைய நீதித்துறை, உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், இதுக்கு தமிழ்நாட்டில் இது போன்ற அவலங்கள் தொடர்ந்து வருது. இந்த பெண்களுக்கு பதினெட்டு வயசுன்றது பத்தாது, இருபத்தோரு வயதாக நீங்கள் மாற்ற வேண்டும். சோமோட்டாக வாங்க, இல்லாட்டா இவங்களோட அட்டுழியம் தாங்க முடியல. பதினெட்டு வயசு அப்படா ஒரு ஒரு தந்தை ஒரு போன வாரம் கதறினாரு ஒரு டிவியில வந்து, என் பிள்ளைய பாரின்ல இருந்து கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டானே, அவன் ஒரு பொறிக்கு பையன்னு சொன்னாரு. அவனுக்கும் நீங்க வாழ்த்து போடுறீங்களாடா ஊடகத்துல, வெக்கம் இல்லாம.
ஒரு தந்தை கதர்னாரா இல்லையாடா? என் பிள்ளை படிச்சுட்டு பதினெட்டு வயது ரெண்டு நாள் தாங்க ஆகுது, ஏமாத்தி பதினாறு வயசுல இருந்து லவ் பண்ணேன்னு சொல்றானேங்க, இதை அவன் பல பெண்கள் வாழ்க்கையை கெடுத்திருக்கானேங்க அப்படின்னு சொல்லுதே. அதுக்கு காரணம் அந்த பிள்ளைகளா? அந்த பிள்ளைகளை போலியாக காதலித்து கையை அறுத்துக்கிறது, காலை அறுத்துக்கிறது, நான் செத்து போறேன் மிரட்டுறது, நீ தான் எனக்கு உலகம்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டுறது. பதினெட்டு வயசு எப்படா போ உருவாகுன்ற மாதிரி கழுகு மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்து தூ தூக்குறீங்களடா. எத்தனை காவல் நிலையத்துல நான் இதை பேசியிருக்கேன். பெத்த பிள்ளைகிட்ட அப்பனை பேச விட மாட்டான், சட்டம்ன்றான் இந்த காவல்துறை. அங்க போன சட்டம் அதெல்லாம் இல்ல, நீ எல்லாம் பேசணும்னா உங்களை ரிமாண்ட் பண்ணிடுவேன்டா. யாரு? பதினெட்டு வருஷமா பெத்து வளர்த்து ஆளாக்கி அதுக்கு கை முளைக்கும் கால் முளைக்கும் பார்த்து வளர்த்த அப்பனை இந்த காவல்துறை பேச விட மாட்டேன்ற அந்த திமிரில் தான்டா நீங்களாம் அப்படி ஊர் மேய்கிறீங்க. அதுல தானே நீங்க ஊர் மேய்ஞ்சிட்டு திர்றீங்க, சட்ட பாதுகாப்பு இருக்குன்னு. அந்த குழந்தைகள்கிட்ட பெத்தவங்களை பேச விட மாட்டான், கூட்டிட்டு போய் என்ன செய்றீங்க? மூணு மாசத்துல அந்த பிள்ளைய சீரழிச்சு ரோட்டை விட்டுட்டு போயிடுறீங்கடா. இதுக்கு தான்டா ஒவ்வொரு பெத்தவனும் நாங்க கதறோம். ஏன் கதறோம்? கூட்டிட்டு போய் மூணு மாசம் எத்தனை பிள்ளைகளை நான் கூட்டு வந்திருக்கேன் தெரியுமாடா? எத்தனை பிள்ளைகளை ஐயோ அப்பான்னு காலில் விழுந்து நான் வாழ்க்கையிலே நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எத்தனை இன்னும் நீதிமன்றத்துக்கு போங்கடா. ஒவ்வொரு நீதிமன்றம் குடும்ப நல வழக்கு நடக்கக்கூடிய நீதிமன்றத்துக்கு போங்கடா. எண்பது சதவீத காதல் கல்யாணம்டா. எண்பது சதவீதம் காதல் கல்யாணம் பண்ணவன் நீதிமன்றத்தில் வந்து நிக்கிறான். அப்புறம் என்ன மயிருக்குடா நீங்க எல்லாம் காதலிக்கிறீங்க? காதலிச்சு அதுல சுபபாவம் அனுபவிச்சு விட்டுட்டு ஒரு சாதியை நாங்கள் அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு நெஞ்ச தூக்கிட்டு வெளியே வந்து திரியிறதுக்கு இதெல்லாம் ஒரு பொழப்பாடா? உன் வீட்டு பொம்பளையில செஞ்சா நீங்க ஏத்துக்குருவீங்களாடா? யாராவது அப்படி செஞ்சா ஏத்துக்குருவோமாடா? பெண்கள்னா எல்லா பெண்கள் தான்டா. ஓ வீட்டுல பிறந்தன்னா, என் வீட்டுல பிறந்தன்னா, யார் வீட்டுல பிறந்தன்னா, அந்த பிள்ளைகளை வந்து கல்யாணம் பண்ணிட்டு போனா வச்சு பொழைக்க துப்புலாத நாய நீங்க என்னடா செய்றீங்க? அந்த பிள்ளைகளை கடுத்து நாசம் பண்ணி ரோட்ல விட்டுட்டு பேரம் பேசி ஐம்பது லட்சம் தாரேன் இருபது லட்சம் தாரேன்னு வாங்கி மூணு மாசம் கழிச்சு விட்டுட்டு போயிடுறீங்க. அதான் உங்க தோழர் thirumavalavan சொல்றாரு, நம்ம எப்படி கசக்கி போட்டாலும் அதை நாங்க கூட்டிட்டு போய் குடும்பம் நடத்துறோன்னு சொல்றான். இவன் தான் இது, இவன் தான் இவனோட சாதி புத்தின்றாரு. எங்க சாதி புத்தி அதல்ல, உங்க சாதிக்காரை இப்படி பண்ணிட்டு போய் அவலமா இருக்கக்கூடிய பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுக்குறோம். தோழர் thirumavalavan, நாங்க வாழ்க்கை கொடுக்குறோம். அசிங்கமா நாங்க தொடச்சி எரிஞ்சு ரோட்ல எரிஞ்சிட்டு போன பிள்ளைகளை தான் கூட்டிட்டு வந்து நாங்க வாழ்க்கை கொடுக்குறோம். எங்க சமுதாயத்தை சேர்ந்தவன், மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவன். ஏன்னா உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. அது ஒரு போதை பொருள்.
அந்த போதைப் பொருளோட வாழ்க்கையை முடிச்சு நாசம் பண்ணி ஒரு குடும்பத்தை அசிங்கப்படுத்தி நாண்டுக்கு தொங்க விட்டு சாக விட்டுட்டு, அதுக்கப்புறம் நாங்க அதை வந்து ரோட்ல போட்டதுக்கு அப்புறம் நாங்க கூட்டிட்டு போய் அதையும் கல்யாணம் பண்ணி வாழ்ற மாதிரி இதுதான் இவனுடைய கௌரவம் சொல்றான்னு சொல்லி தோழர் thirumavalavan சொல்றீங்களே, நீங்க கல்யாணம் பண்ணல, உங்களுக்கு பிள்ளை குட்டி இல்ல, பிள்ளை குட்டியை வளர்த்து பிள்ளைகளை ஆளாக்கி உருவாக்கி பாருங்க, உங்களுக்கு தெரியும் அதோட கஷ்டம்னா என்னன்னு. எல்லாம் வந்து இன்னைக்கு இந்த நாட்டில் நடக்கிற அக்கிரமத்துக்கெல்லாம் யார் காரணம்? நல்லா யோசிச்சு பாருங்க. பெண் பிள்ளைகளை பெத்தவங்க கொஞ்சம் உஷாரா இருங்க. நம்ம காட்டுல கூட வாழ்ந்துடலாம், இந்த நாட்டுல வாழ முடியல. பெண் பிள்ளைகள்ட்ட டெய்லி பேசுங்க. பெண் பிள்ளைகள்கிட்ட நான் கோரிக்கையா வைக்கிறேன், வெளியே என்ன நடந்தாலும் அப்பா அம்மாட்ட சொல்லுங்க. சொல்லியுமே இங்க கொலை நடக்குது. என்ன நடக்குது, ஏது நடக்குது, பள்ளிக்கூடத்துல என்ன நடக்குது, உன்னை எவன் டிஸ்டர்ப் பண்ணாலும் அப்பா அம்மாட்ட தைரியமா சொல்லுங்க. இனி இது போன்ற கொலைகள் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. பல கனவுகள் வெறும் காதல் என்ற காமத்தால் அழிஞ்சு போயிட்டு இருக்கு. மனசாட்சி உள்ளவன் நான் பேசுறத புரிஞ்சுக்கிருவான். இதுக்கு வித விதண்டவாதமா பேசுறவனாலதான் இந்த நாட்டில் அழிவுகள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. கலாச்சாரம் அழியுது. இப்ப நான் சொல்றேன், பெண் பிள்ளையை பெத்தவனோட அப்பனுக்கு பிடிச்சா கட்டிட்டு போங்கடா, கொலை பிடிக்கலன்னா விட்டுட்டு போங்கடா, கொலை ஏண்டா பண்றீங்க? தமிழக அரசாங்கம் இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.